Hi my dear friends, welcome to Motu Creation. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog and ஒரு செம்மையான ஒரு ஷேரிங் தான் உங்கள் கூட வந்து பண்ண போகிறேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகரோட யுகம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் வந்து யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் எங்கே பார்த்தாலும் வந்து J S K Gopi சாரோட இன்டர்வியூ வந்து நிறையாவே போயிட்டுருக்கு. ஸோ அவர் வந்து ஒரு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம அந்த சாமியை நினைக்கும் போது ஸோ அந்த முருகர் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ரூபத்துலனாலும் வந்து நம்மளோட கண்ணுக்கு வந்து கண்டிப்பாக தெரிவாருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நானும் இன்றைக்கி வந்து என்னோடய விரதம் வந்து இன்றைக்கி லாஸ்ட் டே. ஸோ அதனால் வந்து வடபழனி கோவில் தான் வந்திருந்தேன். ஸோ பஸ்ஸில் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயம் என்னோடய மனசில் வந்து தோணிட்டு இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் வந்து சாமியோட மந்திரமும் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ வர வழியிலே பார்த்திங்கன்னா நிறைய வந்து முருகருக்கு சம்மந்தப்பட்ட பெயர்கள், வேலு, சேவல், முருகரோட ஃபோட்டோ கூட நான் வந்து பார்த்தேன். ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம கூட வந்து நம்ம கும்பிட்ற கடவுள் வந்து இருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்குது. ஸோ இதை வந்து நான் இன்றைக்கி வந்து ஃபீல் பண்ணனால தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்ம வந்து என்றைக்குமே ஒரு ஹோப்பை வந்து விடவே கூடாதுன்னு தான் சொல்லணும். ஸோ இன்றைக்கி வந்து நான் சாமி வந்து ரொம்ப கிட்ட பார்த்தேன், பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முருகர் ரொம்ப சந்தன காப்பில் அவ்வளோ அழகாக ரொம்ப ஜொலி ஜொலிப்பாக இருந்தார். பார்க்கவே மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஐயன் முருகன்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து தொடர்ந்து ஆறு வாரம் வந்து கோவிலுக்கு வந்து வெற்றிலை தீபம் போடணும்னு வேண்டியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடைசி ஆறாவது வாரம் நல்லபடியாக வந்து முருகனை பார்த்துட்டு வெற்றிலை தீபமும் போட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம் வாங்க தான் லைனில் நின்றுட்டுருக்கோம். ஸோ நீங்கள் வந்து சாமி பார்க்க முடியலனா கூட பரவாயில்ல, அந்த முன்னாடி இருக்கிற கொடி மரத்தை வந்து தொட்டு கும்பிட்டாலே நீங்கள் சாமியை பார்த்த பலன் வந்து கண்டிப்பாக அடையலாம். ஸோ அந்த கொடி மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சக்தி இருக்குது. ஸோ இந்த க்யூவில் வந்து ஒரு சில பேர்லாம் வந்து நிற்க முடியாமல் திரும்பி பார்த்திங்கன்னா வந்துடுறாங்க. ஸோ அப்படி இல்லாமல் நம்ம சாமியை பார்க்கணும்னு நினச்சி போங்க. ஸோ எவ்வளோ நேரம் இருந்தாலும் சரி, அந்த கண்குள்ளே காட்சி பார்க்கறதுக்கு எவ்வளோ நேரம் இருந்தாலும் சரி, ஸோ நம்ம கண்டிப்பாக முருகனை போயிட்டு பார்க்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன முருகர் கோவில் இருந்தாலும் சரி, ஸோ நீங்கள் வந்து தொடர்ந்து ஆறு வாரம் வந்து வெற்றிலை தீபம் போடுங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் நடக்கும். ஸோ அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வந்து நான்வெஜ் மட்டும் விட்டுருங்க. ஸோ இது எல்லாமே வந்து நான் ஃபீல் பண்ணி தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மோட்டு கிரியேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.